ஏதாவது சிக்கல்ல மாட்டிக்கிடுவோம் கடவுள் உங்களை ஏத்த வேலையில உயர்த்த வருங்க சில பேரு எப்படியாவது காசு பணத்தை சம்பாரிச்சிடணும் அப்பதான் வயசான காலத்துல நிம்மதியா உட்காந்து சாப்பிடலாம்னு நினைப்பாங்க வயசான காலத்துல காசு பணம் எல்லாம் இருக்கும் ஆனா ஒன்னும் அனுபவிக்க முடியாது பாட்டி வீட்டுல ஒரு எரி ரொம்ப நாள தொண்டை பண்ணிக்கிட்டு இருந்தது அதை எப்படியாவது பிடிச்சிருந்தேன்னு கூண்டுக்குள்ள ஒரு கேண்டா துண்டை குச்சி வச்ச ஒரு ஒன்பது மணிக்கு சத்தம் கட்டிச்சு எரி மாட்டி சரி இருக்கட்டும் காலையில எந்திரிச்சு பாட்டு பக்கத்துல கொண்டு திறந்து விடுவோம் அப்படின்னு நினைச்சு தூங்கிட்டேன் காலையில பார்த்தா எலி உள்ளதா இருந்துச்சு ஆனா அந்த தேங்காய் துண்டை அதை நட்டி கூட பாக்கலங்க எப்படி வச்சானோ அது அப்படியே இருந்துச்சு ராத்திரி முழுவதும் உள்ளதா இருந்துச்சு அந்த தேங்காய் துண்டை திங்கலாம்ல அதுக்கு மரண பயம் வந்துட்டு அதனால தேங்காய் துண்டை திங்கலுக்கு மனசு வரல அதுக்கு தேங்காய் துண்டை விட உயிர் இருந்துச்சு அதே மாதிரிதாங்க காசு பணத்தை சேர்த்து வச்சாங்க கடைசி காலத்துல அனுபவிக்க மாட்டாங்க லெட்டை மாட்ட உடனே வாயில வச்சு விடுறோம் ஆனா டாக்டர் சொன்னா ஞாபகத்துக்கு வரும் லட்ட தின்றாத சுகர் ஏறி போயிடும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்ட ஒரு லட்ட திங்க முடியல காசு பணம் இருந்து என்ன செய்ய கடவுளோட ஆசீர்வாதம் இருந்துச்சுன்னா வரைக்கும் நல்லா சாப்பிடலாங்க நாலே ஜனத்தை குளிச்சு கவலைப்படாதுங்க அந்தந்த நாளைக்கு அந்தந்த நாளோட பாடு போதுங்க இன்னைக்கு சாப்பாடு கொடுத்த கடவுள் நாளைக்கு சாப்பாடு கொடுப்பாரு வீதி நேர்ந்த உண்மை உப்பமா மட்டும் வாடுங்க கடவுள் ஒரு நாளும் உங்களுக்கு ஒரு ஒரையும் வைக்க மாட்டாங்க நம்ம எப்படி சம்பாதிக்கோங்கிறத